அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் இருபதாவது அதிகாரமான தாளாண்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் முயற்சி உடையவராக இருத்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் சமண முனிவர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். காற்றில் ஆடும் கொம்பாக காட்டுப்பாதையில் நிற்கும் மரக்கன்று வைரம் பாய்ந்தும் காட்டு யானைகள் உரசி சென்றும் தூணாக நிற்குமாம். அதுபோல வாழ்க்கையில் சோர்வில்லாமல் முயற்சி செய்து தன்னை முன்னேற்றிக் கொள்பவனாயின் அவனுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்குமாம். அந்த தாளாளன் வாழ்வு பிறரை போற்றத்தக்க வாழ்வாக அமையும் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி தொன்னூற்றி இரண்டு. ஆடு கோடாகி அதரிடை நின்றதுவும் கால் கொண்ட கண்ணே களிரணைக்கும் கந்தாகும் வாழ்தலும் அன்ன தகைத்தே ஒருவன் தான் தாழ்வின்றி தன்னை செயின். எளிய நிலையில் உள்ளவரும் முயற்சித்தால் தம்மை ஆற்றல் உடையவராக்கிக் கொள்ள முடியும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.